வணக்கம். இன்றைய நம்ம அலசலுக்கு வாங்க. நாம இன்னைக்கு வந்து சாம் ஹாரிஸ் ஜே ஷெட்டியோட பேசினதுல இருந்து சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். குறிப்பா வாழ்க்கையில முன்னேறணும்னு ஒரு பக்கம் முயற்சி பண்ணிட்டு இன்னொரு பக்கம் ம், இப்போ இருக்கிற நேரத்துல எப்படி அமைதியா இருக்கிறது, அந்த இருத்தல் வர்சஸ் ஆகுதல்னு சொல்றாங்களே அந்த ஒரு டென்ஷனை பத்தி, அப்புறம் தியானம், மதம் இல்லாம ஆன்மீகம் எப்படி, இந்த காலத்து பிரச்சனைகளை எப்படி பாக்குறதுன்னு அவர் சொல்றத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்க வாழ்க்கையில ஒரு அமைதியையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொண்டு வர எப்படி உதவும்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல இந்த இருத்தல் ஆகுதல் பத்தி பேசுவோம். அதாவது இப்படியே இருக்கிறதுல ஒரு திருப்தி வேணும், ஆனா அதே நேரம் வளரணும் மாறணும்னு ஒரு உந்துதலும் இருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு இழுபறி இருக்குன்னு ஹாரிஸ் சொல்றாரு இல்லையா? இது எப்படிங்க வேலை செய்யுது? நிம்மதியாவும் இருக்கணும், முயற்சியும் பண்ணணும்.
ஆமா, இது இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஹாரிஸ் என்ன சொல்றாருன்னா, உண்மையான ஆன்மீகம்ங்கிறது இதுக்குள்ளதான் இருக்கு. அதாவது நம்ம சுத்தி என்ன நடந்தாலும் சரி, நிலைமை எப்படி மாறினாலும் சரி, இப்போ இந்த கணத்துல ஒரு அமைதியை கண்டுபிடிக்கிறது. அதுக்கு தியானம் மாதிரி சில பயிற்சிகள் ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் அந்த ஆகுதல், அதாவது முயற்சி பண்றது, முன்னேறுறது, உலகத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா மாத்தணும்னு நினைக்கிறது, அதெல்லாம் முக்கியம்தான், அது தப்பு இல்ல. ஆனா பாயிண்ட் என்னன்னா, அந்த அமைதி வந்து அந்த முயற்சியோட முடிவுல தான் கிடைக்கும்னு வெயிட் பண்ணாம, அந்த முயற்சி பண்ணும்போதே அந்த ப்ராசஸ் அப்பவே நம்ம கூட இருக்கணும். புரியுதா? அந்த பாதையும் ரசிக்க கத்துக்கணுங்கிற மாதிரி.
ஓ, பாதைய ரசிக்கிறது நல்லா இருக்கு. சரி, அப்போ அந்த அமைதிக்கு தியானம் உதவும்னு சொல்றீங்க. ஆனா ஹாரிஸ் ஆன்மீகம்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு, ஆனா மதங்களை நிறைய விமர்சிக்கிறாரு. இது ரெண்டுக்கும் அவர் என்ன வித்தியாசம் பாக்குறாரு? ஆன்மீகம் வேற, மதம் வேறயா?
ஆமா, கரெக்ட். ஹாரிஸ் வந்து ஞானம் அடையிறதுக்கு ஒரு ஒரு மாடர்ன் செக்யுலர் வழியை சப்போர்ட் பண்றாரு. அதாவது நீங்க எந்த மதத்தையும் ஃபாலோ பண்ண தேவையில்லை, தியானம் மாதிரி நல்ல விஷயங்கள் எந்த கலாச்சாரத்துல இருந்தாலும் அதை எடுத்துக்கலாம். சயின்ஸ் மாதிரி. சயின்ஸ் எப்படி எந்த நாட்டுக்கும் சொந்தம் இல்லையோ அது மாதிரி. அவருக்கு ஆன்மீகம்னா என்னன்னா, தேவையில்லாத மன கஷ்டத்தை அவாய்ட் பண்றது. அதுக்கு நிகழ்காலத்துல கவனமா இருக்கணும். நம்ம மைண்ட் பாஸ்ட்லயோ ஃபியூச்சர்லயோ போய் சிக்கி கஷ்டப்படுது இல்லையா, அந்த ஒரு இல்லூஷனை பிரேக் பண்ண தியானம் உதவுது. ஆனா அதே நேரம் அவர் வந்து சும்மா ஆதாரம் இல்லாத அமானுஷ்ய நம்பிக்கைகள் அதெல்லாம் சந்தேகப்படுவாரு. ஆனா சுயத்தோட உண்மைத்தன்மை, அன்பு மாதிரி சில ஆழமான ஆன்மீக அனுபவங்கள் உண்மைன்னு ஏத்துக்கிறாரு.
ம் சரி, அப்போ தியானம் அந்த மாயைய உடைக்குது, தேவையில்லாத கஷ்டத்தை குறைக்குது. அது சரி. அது எப்படி வேலை செய்யுது? அவர் ரெண்டு அப்ரோச் சொல்றாரு. ஏதோ சுத்திகரிப்பு மாடல், அப்புறம் நான் டியூவல், இரட்டைத்தன்மை இல்லாத நிலைன்னு. அது என்ன கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓகே, ஆரம்பத்துல நாம தியானம் பண்ண ஆரம்பிக்கும் போது மைண்ட்ஃபுல்னஸ்ல என்ன தோணும்னா, நம்ம மனசுல வர்ற கோபம், வருத்தம் இந்த மாதிரி எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் நம்ம கவனிக்கிறோம். அங்க வந்து அந்த உணர்ச்சி வேற, அதை கவனிக்கிற நாம வேறங்கிற ஒரு ஒரு இரட்டை தன்மை இருக்கும், டியூவலிஸ்டிக் இருக்கும். இதனால என்ன ஆகும்னா, அந்த உணர்ச்சியோட பிடியிலிருந்து கொஞ்சம் விலகி வர முடியும். இது ஒரு கிளீனிங் மாதிரி, அழுக்க பாக்குற மாதிரி. ஆனா இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டான ஆழமான பார்வை என்னன்னா, அந்த கோபமோ வருத்தமோ வந்தாலும் கூட நம்மளோட அடிப்படை உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ், அது எப்பவுமே அமைதியா தான் இருக்குன்னு உணர்றது. இதுதான் இரட்டைத்தன்மை இல்லாத நிலை, நான் டியூவல். அப்போ கோபங்கிறது எனக்கு கோபம் வருதுங்கிற அகங்காரத்தோட இல்லாம அது வெறும் ஒரு உணர்வு, நம்ம உணர்வு நிலையில தோன்றி மறையிற ஒண்ணு. வானத்துல மேகம் வருது போகுது இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து அழுக்க போக்குறத விட நம்மளோட இயல்பான தன்மையே அமைதிதான்னு உணர்றது பத்துனது. நியூரோ சயின்ஸ் படியோ பார்த்தா மூளையில பர்மனண்டா நான்னு ஒரு சென்டர் இல்லைன்னு அவர் சொல்றாரு.
ஓகே ஓகே இது கொஞ்சம் ஆழமான விஷயம்தான். நம்ம இயல்பே அமைதிங்கிறத உணர்றது. சரி, இந்த உள் உலக அமைதி, தியானம் இதெல்லாம் ஒரு பக்கம். ஹாரிஸ் வெளியுலக பிரச்சனைகள் பத்தியும் பேசுறாரே. இந்த தார்மீக கோபம், அப்புறம் இந்த கோபால்ட் மைனிங் உதாரணம் சொன்னீங்களே, அது மாதிரி அமைப்பு சார்ந்த பிரச்சனைகள். இந்த தனிப்பட்ட பயிற்சிக்கும் இந்த சமூக பிரச்சனைகளை ஹேண்டில் பண்றதுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு?
ஆமா, நல்ல கேள்வி இது. ஹாரிஸ் என்ன சொல்றாருன்னா, தார்மீக கோபம், அதாவது ஒரு அநியாயத்தை பார்த்து வர்ற கோபம், அது யூஸ்ஃபுல், ஒரு சிக்னல் மாதிரி. ஆனா அதுவே நம்மள ரொம்ப பாதிச்சு செயல்பட விடாம தடுக்கிற அளவுக்கு ஒரு தனிப்பட்ட துன்பமா மாறிடக்கூடாது. சாதாரண எரிச்சலுக்கும் இந்த மாதிரி நியாயமான கோபத்துக்கும் வித்தியாசம் தெரியணும். அடுத்ததா அவர் சிஸ்டமிக் சேஞ்ச், அதாவது அமைப்பு ரீதியான மாற்றம் ரொம்ப முக்கியம்னு அழுத்தி சொல்றாரு. அந்த கோபால்ட் உதாரணம் எடுத்துக்கிட்டா, எலக்ட்ரிக் காருக்கு பேட்டரிக்கு கோபால்ட் வேணும், அது நல்லதுதான். ஆனா அதை எடுக்கிற இடத்துல நிறைய மனித உரிமை மீறல் நடக்குது, குழந்தைங்கள வேலை வாங்குறாங்க. இப்போ நாம தனிப்பட்ட முறையில நல்ல எண்ணத்தோட இருந்தாலும் அந்த சிஸ்டமே சரியில்லைன்னா நம்மளால தனியா என்ன பண்ண முடியும்? அதனால தனி மனுஷங்க நல்லவங்களா இருக்க ட்ரை பண்றது மட்டும் பத்தாது, நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி சிஸ்டத்தையும் மாத்தணும்னு சொல்றாரு. இது வந்து சும்மா எமோஷனலா ஃபீல் பண்ணி உதவி பண்றதை விட யோசிச்சு எது உண்மையிலே அதிக பயன் தரும்னு பார்த்து செய்யணும்னு சொல்ற எஃபெக்டிவ் ஆல்ட்ரூயிசம்ன்ற ஐடியாவோட ஒத்துப்போகுது.
இன்னைக்கு நாம பார்த்ததுல சில முக்கிய விஷயங்கள். நிகழ்காலத்துல அமைதிக்கு தியானம் மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்றது, மதம் இல்லாமலேயே ஞானம் தேட முடியுங்கிறது, நம்ம உணர்ச்சிகளை கவனிக்கிறதுல இருக்கிற நுட்பங்கள், அப்புறம் தனிப்பட்ட விழிப்புணர்வும் முக்கியம். அதே நேரம் சமூக அமைப்புகளை மாத்த வேண்டிய அவசியமும் இருக்கு. இதுதானே?
ஆமா, சரியா சொன்னீங்க. இந்த இருத்தல், இப்போ இருக்கிற நிலையில அமைதியா இருக்கிறது, அப்புறம் ஆகுதல், வளரணும்னு முயற்சி பண்றது, இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ உங்க வாழ்க்கையில எப்படி கொண்டு வரலான்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். உங்க மனசோட இயல்பு பத்தி தெரிஞ்சுக்கிறது உங்க லட்சியங்களையும் உங்க வாழ்க்கையில வர்ற சேலஞ்சஸையும் எதிர்கொள்ள எப்படி உதவணும் நீங்க சிந்திக்கலாம்.
இறுதியா உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை தூண்டல். ஹாரிஸ் என்ன சொல்றாருன்னா, நம்ம அடையாளம், ஐடென்டிட்டி, அதாவது நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன்னு நம்ம ரொம்ப கெட்டியா புடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அது கூட நிரந்தரம் இல்ல, அது அவ்வளவு இறுக்கமா பிடிக்க தேவையில்லைன்னு சொல்றாரு. இந்த மாதிரி நிலையான அடையாளங்கள் மேல உங்களுக்கு இருக்கிற பிடிய கொஞ்சம் தளர்த்தினா அது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திக்கலாம்.